Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தை மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள், கட்டாயம் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி எப்போதும் தைப்பூசத்தோடு சேர்ந்தே வரும். ஆனால் இந்த ஆண்டு தைப்பூசம் தனியாகவும் பௌர்ணமி தனியாகவும் வருகின்றது. அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்தில் வருகின்றது. வரக்கூடிய புதன்கிழமை நமக்கு பௌர்ணமி வருகின்றது. ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் புதன் தான். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. பௌர்ணமி, புதன், அதுவும் ஆயில்ய நட்சத்திரம், இந்த மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளில் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு சூட்சம பொருள், இந்த ஐந்து பொருட்கள்லையும் ஒவ்வொரு சூட்சமம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கான பலன்களும் அதிகமாகவே கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் முதல்ல செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். குல தெய்வங்களுக்கே மிக மிக உரிய நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம்தான். பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான். அந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை கோவிலில் சென்று வழிபட்டாலும் சரி, இல்லை வீட்டிலேயே வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது மாதம் மாதம் பௌர்ணமியில் நம்ம தனி பதிவாகவே கொடுத்துட்டு தான் இருக்கோம். பொங்கல் வச்சு தலவாழை விரித்து குலதெய்வ படம் அல்லது நிறை சொம்பு நீர் வச்சு அதற்கு அலங்காரம் பண்ணி வாசனை மலர்கள், உங்கள் குலதெய்வ வழிபாடு அப்படின்னா கட்டாயம் இந்த மூன்று பொருட்கள் இருக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை மலர்கள், அதுலேயும் குறிப்பாக தாமரை மலர்கள் இருப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லை, பொங்கல் படையலுக்கு பொங்கல் வைக்க வேண்டும். அடுத்ததாக அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், நாணயங்களால் அர்ச்சனை செய்யலாம். அது உங்களோட விருப்பம். நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செஞ்சு தலவாழை இலை விரித்து பொங்கல் வச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடை நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பு. காலை நேரத்தில் அருகில் இருக்கிற சிவாலயங்கள், எந்த ஆலயங்களில் சென்றாலும் சரி, அங்கே போய் ஒரு அர்ச்சனை செய்வது மேலும் சிறப்பு. ஏன்னா ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வீட்டில் காலைல எந்திரிக்கிறோம், எந்திரிச்சோன்னா குலதெய்வ விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு என் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு அதற்கு பிறகு அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் குலதெய்வத்திற்கு இந்த சிறப்பு பூஜைகள் செய்வது நம்ம குடும்பத்திற்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். இப்போ பௌர்ணமி அன்று நம்ம வாங்கக்கூடிய இந்த சூட்சம ஐந்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த பொருட்களை வாங்குறதற்கு முன்னாடி நீங்கள் சூரியனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பொருட்களை பகல் நேரத்தில் ஏறு பொழுதில் தான் நீங்கள் வாங்கவும் வேண்டும். அது ஏங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தை பௌர்ணமி அன்று சந்திரனின் தெய்வீக கதிர்கள் நேரடியாக பூமியை வந்து சேரும். அதனால நம்ம சூரிய தேவனை நம்ம வணங்கும் போது அதிக ஆற்றலையும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம் பௌர்ணமி நாளில் நடக்கும். அதனால தான் இந்த நாளில் யாருமே தவற விடாதீங்க சூரிய பகவானை வணங்குவதற்கு. இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு அல்லது ஜீரகம். இதற்கு இந்த இரண்டு பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு. உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா பௌர்ணமி நாளில் பகல் பொழுதுல இந்த இரண்டு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் குறிப்பாக ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சோம்பு அல்லது ஜீரகம் அல்ல இரண்டுமே கலந்து ஒரு மண் அகல் விளக்கில் காலி விளக்கில் வச்சு நீங்கள் சாயங்கால நேரத்தில் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாட்டில் அந்த சோம்பு ஜீரகத்தையும் வைத்து என்னுடைய கடன் பிரச்சனைகள் என்னுடைய பண பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு தீபதூப ஆராதனை காமிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு நல்ல வழி கூடிய விரைவில் கிடைப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம். செவ்வாழை பழம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு பிடித்த நூற்றி எட்டு பொருட்களில் முதன்மையான பொருட்களாகவும் இந்த செவ்வாழை பழம் இருக்கின்றது. இந்த பழத்தை நம்ம பூஜை அறையில் வைத்து வணங்கும் போது குலதெய்வத்தின் அருளால் லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் சீக்கிரமாகவே உங்க வீட்டிற்கு கிடைக்கும். லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் உங்க குடும்பத்துல இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பா உங்க வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே சுபமாக மாறும். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியா, முழு கொத்தமல்லி அப்படின்னு சொல்லுவோம். அநேக மளிகை கடைகள்லையுமே கேட்டிங்கனாலே கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி இந்த பொருளை சாதாரணமாக பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வாங்கி நீங்கள் சா சோம்பு ஜீரகம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் நாலே நாலு தனியாவும் போட்டுட்டு மிச்சத்தை நீங்கள் சமையல் அறையில் வச்சிடலாம். இதை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக ஒரு முக வசியம் ஏற்படும். எல்லாருக்குமே சொல்லுவாங்க, என்ன முகமே கலையே இல்லாத மாதிரி இருக்குது, வீடே களை இழந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தனியாவை வாங்கி வைத்து பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கும் ஒரு அழகு வந்து சேரும், உங்களுக்கு முக வசியம் ஏற்படும். அனைவருமே உங்கள்கிட்ட விரும்பி வந்து பேசுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். பெண்களுக்கு இல்லை யாருக்காவது முகவசியமே இல்லாத மாதிரி ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட பர்ஸில் தனியாவை ஒரு பேப்பரில் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை எழுதி அதில் தனியா நாலு வச்சு அதை நீங்கள் சின்னதாக மடித்து அதை நீங்கள் பர்ஸில் வைக்கும்போது தொடர்ந்து அவர்களுக்கு முகவசியம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். நான்காவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வெந்தயம். வெந்தயம் நம்ம இந்த பௌர்ணமி தினத்தில் வாங்கும்போது இதை நீங்கள் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் சாதாரணமாக வைத்தாலும் சரி, இல்லை உங்கள் பூஜை அறையில் நான் சொன்ன அதே அகல் விளக்கில் நாலஞ்சு வைத்தால் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உங்களுக்கு வீடு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, நான் இந்த இடத்த வாங்கலான் இருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு சிக்கல் வருது, இந்த நிலத்தை வாங்கலான் இருந்தேன் ஏதோ ஒரு சிக்கல் வருது அப்படிங்கிற வீடு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தாராளமாக வெந்தயத்தை வாங்கி இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனைகள் விலகுவதை கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த நாள். சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் அதற்கான சூட்சமங்கள் அதிகம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதையும் உங்களோட பிரச்சனைகள் அநேக பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதையும் உங்களால் கண் கூட பார்க்க முடியும். ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரிந்த ஒரு எளிய பொருள் தான், அதுதான் கல்லுப்பு. கல்லுப்பு ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வாங்கிட்டு வரும்போது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பது சமம். அது மட்டும் இல்லை, கல்லுப்பு அப்படிங்கிறது தங்கம் வெள்ளிக்கு நிகரான ஒரு பொருள் தான். இந்த பொருளை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நீங்கள் க உப்பு தீபம் ஏற்றலாமா ஒரு சிலர் கேட்குறாங்க. உப்பு தீபம் வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவதே சிறப்பு. பௌர்ணமியில் உப்பு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் வரும்போது நம்ம தாராளமாக உப்பு தீபம் ஏற்றி கொள்ளலாம். இந்த நாளில் வரக்கூடிய தை பௌர்ணமி அன்று நீங்கள் கல்லுப்பை வாங்கி சாதாரணமாக உங்கள் சமையலறையில் வைத்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள், வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு இது சூட்சம வழிபாடு. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் பலனை நீங்களே எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, என்னுடைய தோழிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக மற்றொரு பயனுள்ள பதிவுகளில் சந்திக்கிறேன். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
தவறாமல் செய்திடும் பூஜை எல்லாமே என்றும் வீணாக போவது இல்லை உணர்வாயே. இனிமேலும் நீயே தயங்காதே, வந்திடுமே காக்கும் kuladeivam.